உடம்புல இருக்க சாமியை பேச விடாமல் செய்கிற 10 வேலைப்பாடுகள். அது என்னங்க வேலைப்பாடு? என் மேலே இருக்க சாமியை பேச விடக்கூடாது, நான் சாமி ஆடக்கூடாது, என் மேலே இருக்கிற சாமி என்கிட்ட பேசிடக்கூடாது. அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்ச எது மாதிரியான வேலைப்பாடுகள் சாமியாடிய, அதாவது சாமி பேசுகிற அந்த சாமியாடி பெருமக்களை பாதிக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாமியை ஆடின காலம் முதல் சாமியை சுமக்கிற நாளில் நிறைய இடையூறுகள் வரும், தொந்தரவுகள் வரும். அது ஏன் எதுக்கு அப்படின்னு நம்ம ஆலோசித்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அதோட காரணம் நமக்கு பிடிபடும். அதனால தான் இன்னைக்கு அந்த மக்களுக்கு அதுபோன்று இது போன்று வேலைப்பாடுகளில் சிக்கி தவிக்கும் சாமியாடி வரும் மக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. என் உடம்புல சாமி வருது, முதல்ல ஏன் என் உடம்புல வர்ற சாமிக்கு எதுக்கு எனக்கு எதிராக எதுக்கு வேலைப்பாடு நடக்கணும்? ஏன் என் மேலே வர்ற சாமியை பேச விடக்கூடாது? காரணம் என்ன அப்படின்னா, பெரிய காரணம்லாம் இல்லை, ஆசை, பேராசை, ஆதிக்கம், அதே சமயம் நாம தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பேராசைகள் மனுஷனுக்குள்ளே ஏற்படுறதான் இந்த வேலைப்பாடுகளுக்கு முதன்மையான காரணமாக அமையும். இந்த வேலைப்பாடுகள்லாம் யார் செய்வாங்க அப்படின்னா, அது யாரால உருவாக்கப்படும் அப்படின்னா மனுஷனால தான். அந்த வேலைப்பாடுகள் எப்படி அது அந்த சாமியாடி பெருமக்களை தாக்கப்படுதுங்கிறது ஒரு சில மாந்திரிக தாந்திரியங்களும் சூழ்ச்சிகளும் தான். சரி, இன்னைக்கு எது மாதிரியான வேலைப்பாடு? உங்கள் மேலே சாமி வருதுங்க, அந்த சாமி உங்ககிட்ட பேச மாட்டுது, உங்களுக்கு நிறையா இடையீடு வருது, அப்போ என்ன காரணமாக இருக்கும்? அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. எல்லா மக்களுக்கும் இது பொருந்தாது. இது மாதிரி கஷ்டத்தில் சிக்கி தவிக்கிற பெருமக்களுக்கு பொருந்தும். சரி, முதல் வேலைப்பாடு என்ன அப்படின்னா, என் மேலே சாமி பேசிடுச்சு அப்படின்னா நான் நீதியாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன், உண்மையாக இருப்பேன், யாருக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன். அப்போ அந்த சாமியை வச்சு, என் மேலே வர்ற சாமியை வச்சு ஒரு சில லாபங்களை, ஒரு சில தேவைகளை நிவர்த்தி செய்கிறவங்களுக்கு நான் எதிராக செயல்படுவேன். அப்போ அவர்கள் எனக்கு போட்டியாக அமைவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னடா என் மேலே தான் சாமி பேசுதா, இந்த அம்மா மேலே தான் சாமி பேசுதா, எப்படின்னு பார்த்துருவோம் அப்படின்னு. எப்படி சொல்கிறது அப்படின்னா, பணத்துக்கும் பொருளுக்கும் பொண்ணுக்கும் தெய்வ சக்தியை அடமான வச்சு தீய வினைகளில் தீய செயல்களால் சம்பாதிக்கிற ஒரு சில கூட்டங்கள் இது போன்று சத்தியமான பெருமக்களுக்கு எதிராக ஒரு சில வேலைகள் செய்யும். இதுதான் முதல் வேலைப்பாடு, முதல் காரணம், அறிகுறி. சரி, இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, என் மேலே சாமி வந்துருச்சு அப்படின்னா நடந்தது நடக்கிறது யார் யாரு காரணம் அப்படிங்கிற அங்க அடையாளத்தை என்கிட்ட எனக்கு காட்டி கொடுத்துரும். அப்போ என் மேலே வர்ற சாமி எனக்கு காட்டி கொடுக்கும்போது என்னுடைய தேகம், நான் என்ன பண்ணுவேன், என் சாமி சொல்கிறத நான் கேட்கத்தானே செய்வேன், என் சாமிக்கு நான் கட்டுப்படுத்தானே ஆவேன், என் சாமி சொல்கிறத நான் செயல்படுத்தித்தானே ஆவேன். அப்போ ஒரு சில உண்மைகளை நான் அள்ளி எறியும் போது அதற்கு காரணமான ஒரு சில பெருமக்கள் அந்த இடத்துல காயப்படுவாங்க. அவர்களுடைய முகம், அவர்களுடைய அந்த தோல் உரிக்கப்படும். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த இடத்துல அவமானங்களையும் ஒரு சில சங்கடங்களும் அவங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த சாமி பேசுனா இந்த விளைவு நமக்கு வரும், அதனால இந்த சாமி இங்க இவங்ககிட்ட பேசக்கூடாது அப்படின்னு செய்கிற இரண்டாவது வேலைப்பாடு தான் சாமியை பேச விடாம செய்யறது. சரி, இது இரண்டு. மூன்றாவது என்ன அப்படின்னா, நான் சாமி ஆடுறேன் அப்படின்னா, நான் என் மேலே உண்மையாக சாமி வருது அப்படின்னா, உண்மையாக நான் பொய்யா ஆடாமல் போலி ஆடாமல் நான் உண்மையாக சாமி ஆடுறேன் அப்படின்னா என்னை மாதிரி தான் எல்லா சாமியும் எதிர்பார்ப்பேன். அப்போ பொய்யா ஆடுறவங்களுக்கும் போலி ஆடுறவங்களுக்கும் பொய்யா ஆடுனவங்களுக்கும் போலியா சாமி ஆடுனவங்களுக்கும் நான் எதிராக நிற்பேன். அப்போ நான் சாமி ஆடுறேன், நான் எப்படி பொய்யா போலியா அப்படின்னு எப்படி அடையாளம் காட்டலாம் அப்படின்னு எனக்கு எதிராக திரும்புதில்ல, அதுதான் மூன்றாவது வேலைப்பாடு. சரிங்க, நான்காவது வேலைப்பாடு என்ன அப்படின்னா, என் சாமி நல்லா என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்னுடைய முகம் அந்த இடத்துல வெளிச்சமாகும், என்னுடைய சொல் பலிதமாகும், என்னுடைய பெயர் என்னுடைய புகழ் ஓங்கும். அப்ப நான் வளரக்கூடாது, நான் சொல்ற சொல் பலிதமாக கூடாது அப்படின்னு எனக்கு எதிராக முட்டுக்கட்டைகளை தடைகளை உடைக்கிறதுக்கு நடக்கிறதா நான்காவது வேலைப்பாடு. சரி, அஞ்சாவது வேலைப்பாடு என்ன அப்படின்னா, என் மேலே சாமி வருது நல்லா பேசுது அப்படின்னா, சாமி எனக்குள்ள இருக்கும்போது அந்த சாமி யாரார எப்படி எப்படி உருவகப்படுத்துது, யாரார எப்படி எப்படி முன்னுக்க வைக்குது, யாரார எப்படி எப்படி பின்னுக்க வைக்குதுங்கிற அந்த அடிப்படையில் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். சத்தியமான பெருமக்களுக்கு, உண்மையான பெருமக்களுக்கு, நீதியான பெருமக்களுக்கு. நான் இல்லை, உடல்ல இருக்கிற சாமி. யார் அந்த தெய்வத்தை அன்போட எதையுமே எதிர்பார்க்காம கள்ளங்கபடம் இல்லாம வந்து வணங்குறாங்களோ அவங்கள அந்த சாமி முகம் பார்க்கத்தானே செய்யும். அவங்கள் இன்னாருதான்னு எல்லாத்துக்கும் உருவகப்படுத்தத்தானே செய்யும். அப்படி நான் செய்கிற செயல் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இப்படி இருந்தோம், இப்போ என்னப்பா நம்ம இவ்வளவு பின்னுக்கு வந்துட்டோம், நம்ம சொல்லுதான் இந்த இடத்துல, நம்ம சொன்ன சொல்லு யாரும் தட்டலை, இப்போ என்ன நமக்கு இந்த நிலைமைக்கு வந்துருச்சேன்னு நமக்கு எதிராக திரும்புகிற வேலைப்பாடு தான் அஞ்சாவது வேலைப்பாடு. சரி, ஆறாவது வேலைப்பாடு என்ன அப்படின்னா, என் மேலே இருக்கிற சாமி நல்லா பேசுது, நல்லா பேசுது. ஆனால் என் மேலே வர்ற சாமி, என் மேலே வர்ற சாமியை வச்சு மற்ற ஒரு சில லாபங்களை, ஒரு சில வருமானங்களை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அதனால என் மேலே சாமி வந்ததுனால அந்த சாமி அவங்ககிட்ட பேசாமல் அவங்களுக்கு ஒரு சில பாதிப்பு ஏற்படும் போது மறுபடியும் என்கிட்ட இருக்க சாமியை மீட்டெடுக்கணும், என்கிட்ட இருக்க சாமியை மறுபடியும் பேசணும், வசப்படுத்தணும் அப்படின்னு செய்கிற செயல்பாடு தான் ஆறாவது வேலைப்பாடு. சரிங்க, ஏழாவது வேலைப்பாடு என்ன? என் மேலே சாமி வருது, ஊக்கமாக பேசுது அப்படின்னா, நான் இருந்தேன் அப்படின்னா இந்த இடத்துல யாருமே இருக்க முடியாதப்பா. இவர் மேலே சாமி உண்மையாக வருது, சாமி ஆடுறாரு, எல்லா மக்களையும் எல்லாத்தையும் அனுசரிக்கிறாரு, எல்லாத்துக்கும் நல்லதை செய்கிறாரு, எதையும் எதிர்பார்க்க மாட்டாரு, அவருக்கு நடக்கிற அந்த கஷ்டங்களை கூட வெளியே சொல்லிக்கிற மாட்டாரு. இவர் இந்த இடத்துல இருந்தாருன்னா நம்ம இங்கே இருக்க முடியாது. இவர் மேலே உண்மையா சாமி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதுவுமே நம்ம நினைக்கிறத அந்த இடத்துல செயல்படுத்த முடியாது. அதனால இவருக்கு எதிராக ஒரு சில செயலை நாம திருப்பணும், இவர் இந்த இடத்துல வளர விடக்கூடாதுன்னு செய்கிற செயல்பாடு தான் ஏழாவது செயல்பாடு. சரிங்க, எட்டாவது செயல்பாடு என்ன அப்படின்னா, சாமி எல்லாத்தையும் பேசும். பிறந்த கதை, வளர்ந்த கதை, அந்தந்த சாமியோட அந்தந்த செயல்பாடு, சாமி விரும்புறது விரும்பாதது எல்லாத்தையும் அந்த சாமி சொல்லி கொடுக்கும். அப்போ அந்த சாமி என் மேலே நிற்கிறதுனால, ஏப்பா இது தெய்வத்துக்கு தானப்பா ஆகும், இது ஆகாது, இதை செய்யாதீங்க, இதனால நம்ம கும்பு பாதிக்கப்படும், குலமக்கள் பாதிக்கப்படும், உங்கள் குடும்பம் பாதிக்கப்படுமாப்பா, சாமி கோபக்குறியில திரும்பும், இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, இதை சாமிக்கு ஆகாதுன்னு நான் சொல்லுவேன்ல, அது அவங்களுக்கு பிடிக்காது. அது எப்படி இப்போ இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ வந்த சாமி வந்துட்டு இப்போ இப்படியெல்லாம் சொன்னால் நம்ம ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு செய்கிற வேலைப்பாடு தான் எட்டாவது வேலைப்பாடு. சரிங்க, ஒன்பதாவது வேலைப்பாடு என்ன அப்படின்னா, என் மேலே சாமி பேசுது, என் மேலே சாமி பேசுது, எனக்கு எதிராக நிறைய தீய வினைகள் வருது, பில்லி வருது, சூனியம் வருது, செய்வினை வருது, ஏவல் வருது, எல்லாத்தையும் என் மேலே இருக்கிற சாமி நின்று காத்து கொடுக்குது. எல்லாரும் ஓடுறாங்க, அந்த பக்கம் போகாத இடமில்ல, தேடாத இடமில்ல, செலவழிக்காத பணம் இல்லை, எல்லாம் செஞ்சு என்னை அசைக்க முடியல. என்னடா அசைக்கவே முடியலையே, ஆனால் நம்ம அசைச்சே ஆகணும் அப்படின்னு தொடர்ந்து தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள், சத்தியமான சாமியாடிகளுக்கு எதிராக தொடர்ந்து ஒரு சில பழிபாவ செயல்களில் ஈடுபட்டு அவர்களை இடைவிடாத தொந்தரவை கொடுத்து அவர்களை முடக்கிற வேலைப்பாடு தான் ஒன்பதாவது வேலைப்பாடு. சரிங்க, பத்தாவது வேலைப்பாடு என்ன? என் மேலே இருக்க சாமி நல்லா பேசுது, பேசக்கூடாது அப்படின்னு பத்தாவது செய்கிற வேலைப்பாடு என்ன அப்படின்னா, என்னுடைய உயிரை பறிக்கும் கொடூரமான செயல்.
எப்படிங்க அப்படின்னா, இதெல்லாம் லட்சத்துல லட்சத்துல ஒரு சில இடங்கள்ல நடக்கலாம். ஆனா நடக்குது, நடக்கலைன்னு சொல்லிட முடியாது. நான் சாமி ஆடுறேன், என் மேல சாமி பரிபூரணமா நிக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தையும் சரி, அதே சமயம் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளையும் சரி, அவர்களை பணயம் வைத்து அவர்கள் ஆசையை நிறைவேற்றுவதற்கு பலி கொடுக்க கூட ஒரு சில கொடூரமான விஷத்தன்மையான குணங்கள் கண்ட ஒரு சிலர் ஈடுபடுவாங்க, அந்த செயலில் ஈடுபடுவாங்க. அப்ப நான் இருக்கும் வரை இங்கே நமக்கு இடம் இல்லை என்று நினைக்கும் பெருமக்கள் நான் இருக்கவே கூடாது என்ற நிலையை எடுத்து செய்யும் வேலைப்பாடு தான் 10வது வேலைப்பாடு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமி வருது அப்படின்னா நம்ம சாதாரணமாக கடந்து போயிடக்கூடாது. நமக்கு எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும், எவ்வளவு தொந்தரவுகள் வந்தாலும், எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் நம்ம மேல இருக்கிற சாமி நமக்கு பாதுகாத்து கொடுக்கும். ஆனா எங்கெங்க எந்தெந்த திசையில வருது, யார் யார் என்னென்ன காரணம், இது ஏன் எதுக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறணும், புரிஞ்சுக்கிறணும். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க மேல வர்ற சாமி உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை, சாங்கியங்களை, முடிச்சுகளை, கட்டுகளை உடைக்கிற அவிழ்க்கிற சக்தியை உங்க சாமி உங்களுக்கு கொடுக்கும், நாளும் கொடுக்கும். எங்கெல்லாம் எத்தனை பேர் ஒளிஞ்சு நின்று அம்பை எய்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிற எல்லா அம்புகளையும் நம்மளால உடைக்க முடியும். ஏன்னா நம்ம கண்ணை மூடினாலும் நம்ம சாமி நமக்கு முன்னாடி நின்று கட்டங்கட்டி விளையாண்டு நம்மளை பாதுகாத்து கொடுக்காதான் சத்தியமான உண்மை. உண்மையான சாமி வருதா? பெரும்பாலும் இது மாதிரியான விஷயங்கள் எல்லா எல்லைகளையும் நடக்காதுங்க, குலதெய்வ எல்லைகளெல்லாம் நடக்காது. நான் தான் சொன்னேன், லட்சத்துல ஒரு சில இடங்கள்ல வேணுமா இதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது போன்று இருக்கிற பெருமக்களுக்கு தான் நீங்க இப்படியெல்லாம் இருக்கணும், கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், நடக்கிறத என்ன ஏதுன்னு கணிக்கணும். அது மட்டும் இல்லாம இப்படி எத்தனை தடைகள் வந்தாலும் நீங்க பின்வாங்கிடக்கூடாது, அச்சப்பற்றக்கூடாது, உயிருக்கு பயந்துடக்கூடாது. நாமளை சுத்தி நடக்கிற விஷயங்களை பார்த்து அச்சப்பட்டு பயந்து பின்வாங்கி நாம மேல வர்ற சாமியை விட்டு நாம விலகி நிற்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. சாமியாடிய சுமக்கிற சாமியை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குற மாதிரி அவர்களுக்கு இது போன்ற அங்க அடையாளங்களை சுட்டி காட்டுறதுக்கு நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரியா இருந்துச்சுன்னா ஏத்துக்குங்க, அதை எப்படி என்ன அப்படின்னு அதுபடி நீங்க நடந்துக்கங்க. இல்லை அப்படின்னா இந்த பதிவை கடந்து போயிருங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.